ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் குச்சி கருவாடு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் தொக்கு செய்ய போகிறேன். இப்போ இதில் சுடு தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ சுடு தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இதில் இருக்கிற மண்டையெல்லாம் நம்ம எடுத்துட்டு இப்போ நம்ம தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கரண்டி கடுகு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கருவாடை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துருந்தாச்சு. இதில் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மண்டையை நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கருவாடை வந்து போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த கருவாடை வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கலாம். வதங்கிருச்சு நல்லா. இந்த கருவாடு வந்து தொக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இது சாஃப்டானது, சீக்கிரம் வெந்துடும் இந்த கருவாடு, குச்சி கருவாடு. இதுக்கு ஒரு இன்னொரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குச்சி கருவாடு தொக்கு வச்சு முடிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ சேவ் பண்ணிக்கலாம். சரி, அப்புறம் ரசம் ஊற்றி அந்த தொக்கை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குச்சி கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.